இது எத்தனை வருஷமா செய்றீங்க நீங்க?
நானா?
ஆ.
நான் இது ஒரு ஐம்பது வருஷமா செய்கிறேன்.
ஐம்பது வருஷமா? ஏன் இந்த தொழிலுக்கு வந்தீங்க?
ஏது இந்த தொழில் தான் நம்ம பரம்பரை தொழில்.
அப்படிங்களா? எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க?
இதெல்லாம் ஆந்திராவில்.
ஆந்திரா வெத்தலையா? எவ்வளோ சார் ஒரு கவுளி?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய். ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் ஆகும்? உங்களுக்கு என்ன வியாபாரம் கிடைக்கும்?
அது வியாபாரம்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஆ.
வியாபாரம் சீசன் பொறுத்து.
சீசனை பொறுத்தா? இல்ல, நீங்க இந்த வெத்தலையில உக்காந்து இருக்கிறீங்களே, எத்தனை பேர் வெத்தலை வாங்குவாங்க? உங்களுக்கு என்ன வருமானம் கிடைக்கும் இதுல?
வருமானம் கிடைக்கும், ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
அப்படியா? எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
இது மூணு மணிலேருந்து சாயங்காலம் வரையிலும் இருக்கும்.
இது எந்த ஊர்ல இருந்து உங்களுக்கு கூட கூடயே வந்துருங்களா?
நம்ம பேர் அது இந்த ஏஜென்ட் இருக்கிறாங்க.
என்னங்கய்யா?
ஏஜென்ட் இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க மூலம் அவங்க மூலியமா நம்ம ஒரு
அப்படியா? ஆனா டெய்லி உங்களுக்கு வருமானம் கிடைக்கும்.
ஆ.
அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. வருமானம் இல்லைன்றதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்லை.
ஆனா நீங்க தூக்கம் போயிட்டு உக்காந்துட்டு இருக்கணும்.
ஆமாம்.
மூணு மணிக்கே உக்காந்துருவீங்களா?
ஆ, மூணு மணி வருவாங்க.
எப்படி சார் வருவாங்க மூணு மணிக்கெல்லாம்?
மூணு மணிக்கு தான் இங்கே வருவாங்க.
மூணு மணில இருந்து வந்துருவாங்களா?
ஆமாம்.
எதுக்காக வாங்கி போறாங்க?
கடைங்களுக்கு.
கடைங்களுக்கா? நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க இந்த வியாபாரம் பண்றதுனால?
பரவாயில்ல, நான் பரவாயில்ல.
அப்படியா? என்ன சாப்பிட்டீங்க இப்ப?
காலை டிஃபன் சாப்பிட்டேன்.
ஆ.
இப்போ சாப்பாடு ஒரு மணிக்கு தான் போவேன்.
அப்படிங்களா? இந்த இடத்துல உக்காந்துருக்கீங்க, உங்களுக்கு வாடகையும் கிடையாது, ஒன்னும் கிடையாது.
ஆ.
இல்ல இல்லையா?
ஆமாம்.